அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள இஸ்முகளை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு இஸ்ம ஓதி கண்கூடாக பலன் கண்டவங்களை நான் பார்த்து அனுபவபூர்வமாக பார்த்த ஒரு விஷயம், அதை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். எனக்கு என்னுடைய வீட்டில் நெருக்கமான ஒருத்தவங்க, அவங்களுக்கு எந்த ஒரு வழியும் கிடையாது, அவங்களுக்கு கணவனும் இல்லை, அதேமாரி பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லை அவங்களுக்கு. அதாவது எந்த ஒரு சோர்ஸும் அவங்களுக்கு சம்பாரித்து கொடுக்க கணவனும் பிள்ளையும் அந்த ரெண்டு இது கொண்டு தானே ஒரு பெண்ணுக்கு சம்பாத்தியம். நம்ம தனிப்பட்ட முறையில் வேலைன்னு ஒன்று செய்யாமல் இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு சோர்ஸும் இல்லை. ஆனால் அவங்க ஒரு நேரமும் தொழுகையே கைவிட்டது கிடையாது. ஃபர்லான தொழுகைகளை கட்டாயமாக எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி கட்டாயமாக அவங்க தொழுதுருவாங்க. தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு 3 அல்லாஹுடைய இஸ்முகளையும் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் 7 முறை 7 முறைன்னு நான் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வருவேன். அல்லாஹு தாலா அல்ஹம்துலில்லாஹ், நான் என்றைக்குமே சாப்பாட்டு விஷயத்துலேயும் சரி பொருளாதாரத்துலேயும் சரி எனக்கு எந்த ஒரு குறையும் இருந்ததில்லை. அல்லாஹு தாலா எனக்கு ஏதோ ஒரு வகையில் என்ன பாதுகாத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு அவங்க பர்சனலாக என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம். அதை நான் தொடர்ந்து நானும் ஓத, அவங்க சொன்னதுலேருந்து நானும் அதை ஓத ஆரம்பிச்சிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு அல்லாஹு தாலா அவங்களுக்கு ஒரு பெண் பிள்ளை இருந்தது. அந்த பெண் பிள்ளைக்கும் நல்ல முறையில் 25 பவுன் நகை போட்டு அவங்க அந்த பொண்ணையும் கட்டி கொடுத்தாங்க. அது போக அல்லாஹு தாலா அவங்க கையிலையும் பரக்கத்தை கொடுத்தான். அவங்க அன்றாட வாழ்க்கை அவங்க எல்லாருமே எப்படி இருக்கோமோ அதே மாதிரியே அவங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா ஆக்கினா. அவங்க எந்த ஒரு சாப்பாட்டுக்கா எந்த ஒரு கஷ்டமோ இல்லை பொருளாதாரத்தில் அவங்களுடைய எந்த ஒரு கஷ்டமும் அல்லாஹ் தாலா ஏற்படுத்தலை. அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அவங்க போன வருஷம் உம்ரா செஞ்சுட்டும் வந்தாங்க. இது எல்லாமே அல்லாஹுடைய அருள் தான். அவங்களுக்கு எந்த ஒரு சோர்ஸும் இல்லை. ஆம்பளைங்க சம்பாரிச்சு கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அவங்களுக்கு கணவனும் இல்லை, பிள்ளையும் இல்லை, எந்த ஒரு சோர்ஸும் இல்லை. அவங்களும் வேலை செஞ்சுட்டே இல்லை. இருந்தாலும் அல்லாஹு தாலா அவங்களுக்கு மறைமுகமாக அவங்களுக்கு மற்றவங்க மூலியமா அல்லாஹு தாலா அவங்கள காப்பாத்திட்டு இருந்தான். இன்னமும் அல்லாஹு தாலா அவங்களுக்கு நல்ல விதமா அவங்க வாழ்க்கையை ஏற்படுத்தி வச்சிருக்கான். எந்த ஒரு இல்லைன்னு சொல்லி எந்த ஒரு குறைபாடும் அவங்க லைஃப்ல இல்லை. அவங்க எப்பவுமே எல்லாரும் எப்படி நார்மலா இல்லை ஹஸ்பண்ட் பிள்ளைங்கன்னு கொடுத்து சம்பாதிக்கிறவங்க கொடுத்து வாழ்றவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே அதே நிலையிலேயே அல்லாஹ் தாலா அவங்களையும் வச்சிருக்கான் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த இஸ்முகள் ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த இஸ்மு ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் ஐவேளை தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் 7 முறை 7 முறைன்னு ஓதுனாலே போதும். அல்லாஹு தாலா எல்லா புறத்திலிருந்தும் உங்களுக்குன்னு யாருமே இல்லாத கைவிட்ட நிலையில நீங்கள் இருந்தாலுமே அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செய்வான் மறைமுகமாக. அதே மாதிரி என்றைக்குமே அல்லாஹு நாம முழு நம்பிக்கையோட இருக்கணும். தொழுகையை கைவிடாம தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். அவங்க கரெக்டாக எல்லா நேரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா தஹஜ்ஜத்தும் தொழுவாங்க. ஃபஜர் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் குரான் ஓதிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே வீட்டு வேலை இதெல்லாம் செஞ்சுட்டு லுஹா தொழுகை தொழுதுட்டு அந்த நேரத்தில் கொஞ்சம் சின்ன ஒரு உறக்கம் அப்படி இருக்கும், மற்ற வேலைகள் செஞ்சுட்டு இப்படி அதாவது அவங்க தொழுகை ஓதுவேன்னு சும்மா இருக்கிற நேரத்தில் ஏதாச்சும் ஒரு திக்ரு செஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்டேஜில் இத்தனை எண்ணிக்கையில் நான் திக்ரு இந்த ஒரு வாரத்தில் நான் ஓதுனேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த எண்ணிக்கையை வச்சுப்பாங்க. இந்த மாதிரி நல்ல அமல்கள், திக்ருகள், குரான், தொழுகை அப்படின்னு நல்ல அமல்களை அவங்க மேற்கொண்டு வந்தாங்க. அவங்க வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நல்ல விதமாக ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளும் அதே மாதிரியே தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில ஓதிக்கிட்டே இருந்தால் நமக்கு எல்லா வகையிலிருந்தும் நமக்கு ஒரு கஷ்டமான நேரம் அப்படிங்கிறதே இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருக்கு, ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு முறையாக செய்யறதுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை, எனக்கு உடல் ரீதியாக நோய் இருக்கு, அதுக்கு என்னால் குணப்படுத்திக்கிறதுக்கு எனக்கு அதுக்கான செலவு பண்ணுறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, இல்லை பொருளாதாரம் பேசிக்கான அன்றாட வாழ்க்கை நான் ரொம்பவும் சிரமத்தில் இருக்கேன், என் வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நல்ல நிலைமைக்காக்கினா நல்லதாக இருக்கும், இல்லை அவங்களோட நிலைமை மாதிரி எனக்கும் கணவர் இல்லை, பிள்ளைகள் இல்லை, எனக்கு ரொம்ப நான் சிரமப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லாஹுவை நம்பி நீங்கள் ஓதி பாருங்க. ஏன்னா பவர்ஃபுல்லானது அல்லாஹுடைய திருநாமங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதை நம்ம ஓதும் பொழுது, பொருள் உணர்ந்து நம்ம ஓதும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நிச்சயம் பதிலளிப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம அந்த கையோட அது 7 முறைங்கிறது ரொம்பவும் கம்மி தானே, நம்ம கையோட அதையும் சேர்த்து ஓதிடலாம். ஃபர்ஸ்ட் முதலாவது அல்லாஹுடைய திருநாமம் என்ன அப்படின்னா அல் வஹாப். அல் வஹாப் அப்படின்னா வாரி வழங்குபவன். வாரி வழங்கக்கூடியவன் யார் அப்படின்னா அந்த ரப்பு தான். இன்ஷா அல்லாஹ் இப்போ இதை நம்ம ஓதலாம். அல் வஹாப், அல் வஹாப், அல் வஹாப், அல் வஹாப், அல் வஹாப், அல் வஹாப், அல் வஹாப். இப்போ அடுத்து இரண்டாவது அர் ரஸாக். அர் ரஸாக் அப்படின்னா உணவு அளிப்பவன். உணவு அளிக்கக்கூடியவனும் யாருன்னா அந்த ரப்பு மட்டும்தான். இப்போ அதை ஓதலாம். அர் ரஸாக், அர் ரஸாக், அர் ரஸாக், அர் ரஸாக், அர் ரஸாக், அர் ரஸாக், அர் ரஸாக். மூன்றாவது அர்-ரலி அப்படிங்கும்போது, அர்-ரலி அப்படின்னா மிக உயர்ந்தவன். அந்த அலிங்கும் பொழுது உயர்ந்தவன். இப்போ அதை ஓதலாம். அர்-ரலி, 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 அர்-ரலி. அல்ஹம்துலில்லாஹ், 7 முறை நம்ம ஓதிட்டோம். இதை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகலை பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் கூட முழுசா இருக்காது. நீங்கள் இதை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் அல்லாஹ் நம்பி ஓதி பாருங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கு எல்லா புறத்திலிருந்தும் அல்லாஹு தாலா இதில் நம்ம மூன்றுமே கேட்குறோம். அல்லாஹை போற்றி நீ உயர்ந்தவன், நீ என்னை பார்த்துக்கோ அப்படின்னு அல்லாஹ்விட கேட்குறோம். வாரி வழங்கக்கூடியவனே அப்படின்னு அல்லாஹ் புகழ்றோம். அடுத்து உணவு அளிக்கக்கூடியவன். இது மூன்றுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில இருக்கு. அல்லாஹ் தான் எல்லாமே. அல்லாஹ் உயர்ந்தவன், அவன் நாடினா எல்லாமே நடக்கும். நமக்கு தினம் தினம் நமக்கு சாப்பாடு பிரச்சனைங்கிறது ஒன்று இருக்காது. உணவுல அல்லாஹ் தாலா நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதே மாதிரி நம்மளை பொருளாதாரத்திலையும் நம்மளை குறைவுபடுத்த மாட்டான் இன்ஷா அல்லாஹ். இது நான் கண்கூடாக பார்த்த ஒரு அமல். அவங்க அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் ரொம்ப இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்க ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கண்கூடாக நான் பார்த்தது அவங்களுடைய அந்த ஈமான், அந்த கல்வில அல்லாஹ் தாலாவை மனசளவுல இருந்து அவங்க நினைக்கிற அந்த ஈமான், அவங்க நாவுலேருந்து வரக்கூடிய அந்த உச்சரிப்புகளால அல்லாஹ் தாலா அவங்கள நல்ல நிலைமைக்கு வச்சிருக்கான். இப்ப இந்த காலத்துல உம்ரா செய்யணும் அப்படின்னாலே அதுக்கு எவ்வளவு காசு செலவாகுது? அதுக்கான பணம் நம்ம கிட்ட இருக்கா? அது அல்லாஹ் தாலா அவங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கான் பாத்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லா நிலைமையிலையும் அல்லாஹ் தாலா உதவி அளிக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு நிகழ்வு உங்களுக்கு நான் சொன்னது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இது மற்றவங்களும் இந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இதன் மூலம் அவங்க பயன்பெற்றா அதனுடைய நன்மை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி நீங்களும் தொடர்ச்சியாக ஒதுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு மாறும். கண்கூடாக உணர்ந்த ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.